நேரா வந்து சிரி, இன்னும் கொஞ்சம் சிரி, அட அம்மா சிரி.
ஏய், விளக்க முடியுதா?
ஆ
மது சூர.
அப்பா காபி சாப்பிட்டீங்களா? அப்பா
என்னம்மா
காபி சாப்பிட்டீங்களாப்பா?
காபி சாப்பிட்டேன், அதை விட்டுரு.
கா விட்டுரு.
ம் அப்பா
காபி சாப்பிட்டீங்களாப்பா?
அந்த கா விட்டுரு. அப்படியே மாலை அந்த கா விட்டுரு. இன்னொன்னு சொல்லு.
காபி சாப்பிட்டீங்களாப்பா?
அதான் பீ சாத்தியப்பன்னு சொல்லிட்டு வாடி.
சரிங்கப்பா.
பீ சாட்டாங்களாம். பஞ்சனுக்கு நினைச்சொரு கீரையோடவே
ஏய், என்ன கீரை வேணாம், வாங்க வாங்க. விளக்க முடியுதா இல்லையா? மது சூர, மது சூர.
மதி சொல்றேன். ஆ
ஆனால் என்னுடைய நாடு எப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
ஆமா, அதான் சுடு காடுங்க.
எது சுடுகாடு? எது சுடுகாடு? டேய், மதி பதனாபுரி.
ஆமா, ஏன் உன் நகை பேச்சு தெரியுமா?
ஏன்னா எதுக்கு?
ரத்தம் எதனால வருது? இன்னும் நல்லா கேட்டுக்க. சரத் ஒரு ஆட்டக்காரனா பிறந்துவிட்டான். உன் உடம்பு மனுஷால உடம்பு தான், என் உடம்பு அதே மாதிரி உன் உடம்பு என் உடம்பு தான், என் உடம்பு உன் உடம்பு தான்.
கண்டிப்பா உடம்புதான்.
என்னதான் கெட்டிக்காரன் வேஷம் கட்டி வந்தாலும் என் மக்களை என் பாவத்தில் எம்மா போட்டு அடிக்கிறீங்களோ நான் பார்க்க தேவையில்ல.
ஆஹா.
அந்த விநாயகனா பார்த்தான் உன் காலை உடச்சிட்டான்.
இப்ப சாப்பிட விட்டியா?
என் பாவம் சும்மா உடனே இப்ப ரத்த கலரி ஆகி போச்சுன்னா இந்த விடிகாலம் உனக்கு ஓஹோ
அப்ப நம்ம சாப்பிடு. என்ன போகும்? மதி பதனாபுரி ஆள மது சூர, மது சூர.
ஆமா.
போய்மா, இதுக்கப்புறம் சாப்பிட மாட்டியா?
எதுக்குடா அடி வாங்கி கிடக்குற? எதுக்கு அடி வாங்கி கிடக்குற சொல்லு பாப்போம்.
ஏன்?
அங்க வந்து பெரிய முறையில் ஆடணும், நீ தான் கெட்டிக்காரன் ஆடின.
ம் ஆ ஆ ம் ஆ
நான் அப்பயே சொன்னேன், நீ பெரிய முறையில் கெட்டிக்காரன் ஆடின, மல்ல பாடையில நான் கெட்டிக்காரன் ஆடுறேன், நீங்க ஒரு நாள் பொட்டேஸ் ஆடுறான்னு சொன்னேனே, நீ கேட்டியா?
ஆ
நீ கிடுக்குன்னு ஓடுறாங்க. அங்க 3 கிட்டத்துல இருக்கிற பவுடர் அல்லனா அவன பூசின்னு நான் தான் கெட்டிக்காரன் அப்படின்னு எதுக்குடா நிக்கிற?
ஆமா, எனக்கு எம்எல்ஏ பதவி கடைக்கு போகணும், மாறி பூசிக்கணும். போடி செவடியா போடி.
ஓடுங்கண்ணா.
ஏய், நீ சொல்றா, நீ சொல்லுடா.
விளக்கமா மதி பதனாபுரி மது சூரன்.
ஆ ஆமா, ஏய் ஆமா,
இந்த விளக்கம் இருந்தாலும் தம்பி, நான் எந்த குலத்தை சார்ந்தேன், யார் யாருக்கு பிறந்தேன், எப்படி பிறந்தேன், எத்தனை பிள்ளைகள் பிறந்தோம், ஏதாவது விளக்கம் விளாச்சாரம்.
ஆமா, ஆ ஆ எனக்கு எப்படிக்கா தெரியும் சொல்லு.
ஐயோ, மலர்களை போல் தங்கை உறங்குகின்றான் அண்ணன் பொம்மாலை வாழ வைப்பார் என்று உறங்குகின்றான். மலர்களை போல். அடடா, உக்காரா. என்னடா ஏரியா? எங்கடா கந்தன் துணி? டேடா தலைகரா,
ஏண்டா கெட்டிக்காரா?
ஏண்டாவா?
ஏன்டா ஒரு சின்ன
இப்ப நான் என்ன காட்டுறேன்?
என்ன கட்டு கட்டு கட்டுற?
ஓ,
கால் கட்டு கட்டுற.
எதுக்கு தெரியுமா இது கால் கட்டி?
எதுக்கு எதுக்கு?
இப்ப கால் கட்டு கட்டிடுறோம்.
அப்புறம் என்ன கட்டு கட்ட போற?
இன்னும் பாதி நேரத்தில் போன உடனே அப்புறம் வாய் கட்டிய விடுங்கான 6 மணிக்கெல்லாம் மோதக்காரம் எல்லாம் ரெடியாக இருக்கணும்.
வாய் கட்டு. ஓஹோ
வாரம் ரெடியாக இருக்கணும்.
ஓ மதல்கார நடத்து நடத்து அடி மாலத்தை.
அதான் மாட்டேன். எங்க முக்கண்ணா தன் மகனே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த எங்க கணபதிய வந்தனமே.
எனக்கு ஈரா புளியா மாறும், எனக்கு இரு ஜாதி வைப்ப மாறும்.
ஓஹோ, இதுக்கு மேல வாங்குற வரல.
இந்த இரு ஜாதி கும்பலில நான் இருந்தாரு சோயபுரம் ஐயா இருந்தாரு.
வாங்க.
இதுக்கு மேல வாங்குற வரல.
என்ன என்ன சொன்ன போயிட்டேன்.
எனக்கு இது மேல பாட்டு தெரியும். நான் என்ன பண்ண
டேய், விழாத்தர மறுபடியும் அரக்கர் குலம்.
ஆமா,
அரக்கர் குலம்.
அடிக்காத சொல்லாண்டா கம்மியாச்சியா சும்மா லொட்டு லொட்டு லொட்டு. என்னடா மனுஷனை மாறாடா நானா போட்ட கம்மியாச்சியா?
நான் கூலி வாங்கல. நான் போப்போம்.
ஹே, கம்முனு அடிக்கிற வேலை வச்சுக்கூடாதா?
ஏன் என்ன?
மான மரியாதை கட்டுப்பிடுவான், ஏன்னா மானம் கட்டுப்பிடுவான், இருக்கிற இடம் கட்டுப்பிடுவான்.
ஏன் என்ன என்ன ஏழை கேட்டுட்டோம்?
என்னடா என்ன நான் தவிர மகாராஜா அம்மா நேரம் மூஞ்சி பார்த்து நான் விடுறேன்.
ஏய், தருமோ அரக்கர் குலம்.
ஆமா, ஆ
அப்படி இருந்தாலும் என் வீரம் என்ன, என் தீரம் என்ன?
உன் வீரை பத்தி எனக்கு தெரியாது.
எப்படி எப்படி எப்படி?
நான் மாவீரு.
பெரிய வீரம். சொல்லு சொல்லு சித்தப்பா.
ஓடுவதில் மான் குட்டி, ஓடுவதில் மான் குட்டி, வாழ்வதில் புலி குட்டி, சீறுவதில் சிங்க குட்டி, சீறுவதில் சிங்க குட்டி, பீ தொண்டத்தில் பன்னி குட்டி.
ஓடுவது மான்குட்டி, ஓடுவது மான்குட்டி, பாய்வதில் புலிக்குட்டி, சிங்கக்குட்டி. ஆ
யார் பாரு? ஏய், வாடாங்க.
இந்த குடும்பம் ஒன்றும் உருவாக்க தெரியல.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
டேய், தேன் கூட.
நலந்தானே நலந்தானே உடம்பு சூத்தும் நலந்தான்.
டேய், திசை என்பது 8. அந்த 8 திசை எப்படி விளக்கா ஓடா.
எட்டு 4. ஆமா 4. ஓ.
வாடகை. அப்படி எட்டு திசைக்கூடிய பட்டத்து யானைப்பா.
ஆமா. ஏப்பா.
எப்படி?
பட்டத்து யானை.
பட்டத்து யானை.
ஆமா.
பெருத்த மதம் பிடித்த யானை வருது பார்.
ஆஹா.
அந்த யானையாகப்பட்டது இந்த வீதியை அட்டகாசம் செய்து வரும்.
ஆ. ஆ.
என்ன செய்வோம்? என்ன செய்யும்?
என்னங்க?
இந்த வீதியை அட்டகாசம் செய்து வரும் ஆமா.
ஆமா. இந்த யானை. ஆ.
அந்த யானையை கண்டு வீதியில் இருக்கக்கூடிய அனைவரும் பயப்படுவார், அச்சப்படுவார்.
கலர்ச்ச. ம்.
அச்சப்படுகிற நேரத்தில் பேசாத.
ஆமா.
டேய், எதுல பேசுற?
விடு விடு.
அச்சப்படுவார்.
ஆமா.
அப்படி அச்சப்படும் நேரத்தில் நான் எதிரே வருவேன். எதிரே வரக்கூடிய நேரத்தில் அந்த யானை எல்லாம் என்ன பார்த்து வரும்.
ஆமா.
என்னையும் அட்டகாசம் செய்யலாம், என்னை ஒரே நசுக்க நான் நசுக்கிடலாம்.
ஓ அப்பா. ஐயோ அம்மா.
எப்படி நசுக்கி விடலாம்.
ம். ஆ.
அப்படி யானையாகப்பட்டது என்னை நோக்கி வரும்.
ம்.
வரக்கூடிய நேரத்தில் நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ம். என்ன?
டேய், அது வால் இருக்குப்பா, வாங்க.
ஆமா.
அதோடைய வால், இந்த வால் இருக்கு பாத்தியா?
ஆ. ஆமா.
இதை பிடித்து சும்மா கர்ரா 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 ஒரே அடி.
ஆ. ஆட்டமான என் மயிர்.
வாங்க.
டேய்.
சரி வா மாமா.
இங்க வரல செருப்பு.
சரி வா மாட்டிக்கோ.
நான் ஒரு நாள் அடிச்சுமா, ஒரு நாள் என்னடா? நான் தான் கூலி கொடுத்தா கூட இது மாதிரி அடிச்சுக்கிறேன்.
சரி வா மாமா.
எவனா உடம்பு என்ன இருக்கா?
சரி வா மாமா.
நான் நினைச்சிருக்கிறாங்க.
சரி வா மாமா.
வர முடியாது போடா.
மாமா சரி வா மாமா.
ஏய், அங்க போய் நான் வரேன் போடா. நான் வரேன் போடா நீ.
போ போ
போடா. வர முடியாது.
போ.
சத்தியம் முடியாது.
என்னன்னு
நீ போடாங்க. போடா அப்படியே. என்னடா? அப்படியே வாங்கிட்டு நான் வரணும்னா, வாங்கிட்டு நான் வரணும்னா சத்தியம் செய்யணும், சத்தியம் செய்யணும்.
சரி அப்பா மோகன் வாங்க. சரி அப்பா கூட்டின்னு வா பட்டுன்னு.
ஏ மந்திரி, மந்திரி வர மாட்டேன்னு சத்தியம் செய்ய.
ஆ மந்திரி, இனிமேல் அம்மா சத்தியமா உன்னை அடிக்க மாட்டேன்.
உன்னை அடிக்க மாட்டேன். எங்க அம்மா சத்தியமாவா? என் கையால உன்னை நான் அடிக்க மாட்டேன்டா.
என் கையால இனிமேல் நிச்சயமாக என் கையால உன்னை அடிக்க மாட்டேன் சத்தியம்.
அப்படி சொல்லு.
சரி வா, எம்பா வாத நீ வாங்க வா.
தேவரா. ஏய் ராஜா அடி ஆடுறா, ராஜா அடி. நட வண்டி நட வண்டி அடி ஆடுறா.
மந்திரி இனிமேல் ஆனா எம்மா அடி வாங்க பாவ நீயும் ஒன்னு உடம்பு தான் எனக்கே கஷ்டமாகுது.
ஆமாங்க. ஆ. ம்.
ஆனா சத்தியமா சொல்றேன், என் கையால இனி உன்னை தொட்டு என் கையால நான் கண்டிப்பா அடிக்க மாட்டேன்.
ம். ஆ. ம். அதே போதும்.
என் கையால சரி, என் கையால அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன். ஆ. ஆ, அடிக்க மாட்டேன். சத்தியம் செஞ்சுக்கிறேன்.
சத்தியம்.
என்ன சத்தியம்?
எவ்வளோ பையன் இப்பதானே அடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணா?
என்ன சத்தியம் பண்ணா?
கையால் அடிக்க மாட்டேன்னா?
சாட்டியால் அடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணா?
நான் மருந்து விட்டுக்கிறேன். சரி விட்டுப்பா, சரி விடு.
என்ன மருந்து விட்டு? ஆனால் அப்படி வரக்கூடிய யானையால் சிக்குவேன், அப்பேற்பட்ட திறமையுடையவன்.
ம் ஆமா. ஏய் ஆமா.
அப்படி இருந்தாலும் தம்பி மதி வதமா அப்படி ஆண்டு வருகிறேன்.
ம்
ஆனா இவ்வளவு நேரம் சந்தோஷமா பேசன்னு என் மனசுல என் மனசுல ஐயோ
ம் ஆமா. ஆ என்ன சொல்லு சொல்லு.
நான் என் மனசுல குறைய சொல்லி நான் அழுவுறேன். அழுவும் போது என்ன பண்ற என்ன பண்றவன்?
மகாராஜா இரு, நீ அழுவுற.
நான் அழுவுறேன்
மகாராஜா நீ அழுவுற.
அழுவுறேன்.
மந்திரி பக்கத்தில் இருக்கிற உன் கண்ணுல தண்ணி தொரா தொரான ஓய்வுது.
ஆஹா, கண்டிப்பா
மேலே பார்த்தா துண்டு இல்லை, இடுப்புல கட்டியிருந்தா அந்த துண்டு எடுத்து உன் கண்ணுல ஒத்தனை.
துண்டு கிடையாது. சரி ஒத்தனா சரி ரைட்டு.
ஆமா.
அந்த ஒத்தும் பொழுது என் கண்ணில் என்னமோ முட்டு முட்டுன்னு முட்டு என்னது எங்கேயா இருக்கு?
ம் அது கட்டா வரல.
அந்த பாவி எங்கே? பரமாரையை கருமாருந்தா.